Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குரு வக்ர பயிற்சி. இந்த குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய ஒரு காலம் எப்படி இருக்கும் இந்த 12 ராசிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்போ வக்ரம் ஆகிறாரு அப்படிங்கிறத பார்த்துருவோம். 9/10/2024, அதாவது புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை 12:25 பகலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெறுறாரு. அவர் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய காலம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தை மாசம் 22ஆம் தேதி, அதாவது 4/2/2025 கிட்டத்தட்ட 116 நாட்கள் அவர் வக்ரகதியில இருக்கார். அவர் வக்ரகதி அடையக்கூடிய காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோச்சார பிரகாரம் கிட்டத்தட்ட ஒரு 25% தான் கோச்சாரமே வேலை செய்யும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு யாருக்கு நல்லது நடக்கும், யாருக்கு கெட்டது நடக்கும் இந்த 12 ராசிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ சூட்சமமோ இப்படி நடக்கக்கூடிய உள்ளவர்களுக்கு அது வக்ரம் பெறும்போது ஒரு சில பாதிப்புகள் உண்டாகும். இல்லைன்னா பாதிப்புக்கு வேலையே இல்லை. இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில தனுசு லக்கணத்துல வந்து வக்ரம் பெறுறாரு. ராகு சனி பகவான் கும்பராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. ராகு வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன ராசியில இருக்காரு. குரு பகவான் ரிஷபராசியில வக்ரம் பெறுறாரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில, சூரியன் புதன் கேது கன்னி ராசியில இருக்கு. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று துலாம் ராசியில இருக்கு. இந்த 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு ராசியா தனித்தனியா என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களே, மேச ராசி காலபுருஷனின் தத்துவப்படி முதல் ராசி. இந்த காலச்சக்கரத்தின் முதல் ராசியான மேச ராசி, ராசியினுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான். இது சரராசியும் கூட, வேகமாக செயல்படக்கூடிய ஒரு நெருப்பு ராசி. அப்ப இந்த மேச ராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நேயர்கள் பாருங்க, ஒரு துரிதமா வேகமா செயல்படக்கூடியவர்கள், முன் கோபம் கொண்டவர்கள், இந்த மாதிரி எல்லாம் நம்ம சொல்லலாம். உங்களுடைய 9ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் உரியவர் தான் குரு பகவான். உங்களுக்கு 2ஆம் இடமான தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், அடிப்படை கல்வி ஸ்தானம் உள்ளவர் தான் குரு பகவான். அவர் 2ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதி அடையக்கூடிய காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இரண்டாம் இடத்துல இருந்து வக்ரகதி அடையுது அப்படின்னா இதுவரை இல்லாத ஒரு மாற்றங்கள் உருவாக வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ சூட்சமமோ பிராணமோ இந்த மாதிரி நடந்தால் மட்டும்தான் பாதிப்பு. இல்லை அப்படின்னா பாதிப்பு உங்களுக்கு இருக்காது. இந்த குருவாகப்பட்டவர் இரண்டாம் இடத்துல வக்ரமாகுது. தனஸ்தானத்துல, வாக்குஸ்தானத்துல, குடும்பஸ்தானத்துல வக்ரமாகக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏதாவது வருது அப்படின்னா நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. இல்லை அப்படின்னா அது ஏதோ ஒரு வகையில பாதிப்பை உண்டு பண்ணும். பணம் சம்பந்தமா, அடுத்தவர்களுக்கு ஜாமீன் போடுறது சம்பந்தமா, வெளியில குடுக்கல் வாங்கல் சம்பந்தமா, இந்த மாதிரி நிதானம் கண்டிப்பா தேவை ஒரு 116 நாட்களுக்கு. இந்த மேச ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவானவர் முற்றிலும் சுபக்கிரகமானவர். இந்த குருவாகப்பட்டவர் ஒரு தோஷமான இடத்தை கூட அவர் வந்து பார்க்கும்போது அந்த பார்வைக்கு உள்ள மகிமையாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா தோஷம் கூட பறந்து ஓடிடும். அப்படிப்பட்ட சுபக்கிரகம் வக்ரமாகுது அப்படின்னா எப்படி இருக்கும்? கோச்சாரத்துல 25% நாள்ல ஒரு மடங்கு தான் வேலையே செய்யும். அந்த அளவுக்கு முடங்கி போயிடும் எல்லாமே. பெரும் பணத்துக்கு சொந்தக்காரர், அதாவது நகைக்கு சொந்தக்காரர், பேங்க்ல உள்ள பெரிய கோடி கோடியா இருக்கக்கூடிய அந்த பணத்துக்கு சொந்தக்காரர் அவர் தான். அப்ப இவரை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தனக்காரகர் வக்ரகதி அடையக்கூடிய காலங்கள் மிக மிக ஒரு கம்மியான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய காலமா இருக்கும். இந்த புத்திரகாரகன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குரு பகவான் ஒரு தனி மனித ஜாதகத்தில் ஜென்ம குருவா அவருடைய லக்கணத்திலேயே குரு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ராசியில இல்லாட்டி லக்கணத்துல குரு இருக்கு அப்படின்னா அவர்கிட்ட வந்து சுயநலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எதிர்பார்க்க முடியாது. லக்கணத்துல குரு வந்துருச்சு அப்படின்னா பொதுநலமான பொதுநல தொண்டுகள்ல அதிகமா ஈடுபடுவார். ஒரு மனிதன் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய பணம் ஒரு சிலருக்கு கோடி கோடியா வச்சிருந்தாலும் ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வராது. அண்ணன் நாடு வருமானம் பண்ணாலும் ஒரு மனிதனுக்கு அதை ஹெல்ப் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் வருது அப்படின்னா அவர் லக்கணத்துல பாருங்க குருவினுடைய தொடர்பு இல்லாம இருக்காது. அப்ப குருவாகப்பட்டவர் லக்கணத்திலேயே வர்றாரு அப்படின்னா பொது நலத்துலதான் அவர் ஈடுபடுவார். சுயநலம்ங்கிற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வரவே மாட்டார். அப்ப குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது ஒரு குணம், நல்ல குணத்தை கொண்டவர், பண்பு, பாசம், எல்லோரையும் அனுசரிக்கக்கூடிய ஒரு தன்மை, இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குருவாகப்பட்டவருக்கு உண்டு.
அப்ப குருவாகப்பட்டவர் நமக்கு சாதகமான சூழ்நிலையில இருக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா வகையான சந்தோஷங்களையும் அனுபவிக்கக்கூடிய தன்மை உண்டு. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வகையான தன்மை உண்டு. நம்ம சுக்கிர பயிற்சி போடுறோம், வரிசையா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் எல்லாம் போட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த 12 ராசிகள்லையும் 9 கிரகங்களுக்குமே ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வகையான தன்மை உண்டு. அப்ப இந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தை பேர் உருவாகுது அப்படின்னா அதுக்கு முழு காரகர் குருவாகப்பட்டவரும் உண்டு. குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ரகதி அடையக்கூடிய காலம் 25% தான் வேலை செய்யுங்கிறது நிர்ணயிச்ச ஒண்ணு. அப்ப இந்த மேச ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் உங்களுக்காக 2ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறாரு 5ஆம் பார்வையா. 6 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நோய் நொடி, எதிரி, கடன், வம்பு வழக்கு இந்த மாதிரி எல்லாம் உள்ள ஒரு இடம். ஒரு பேங்க் மூலியமா கடன் வாங்கி ஒரு பூர்வ புண்ணியத்துல ஒரு குழந்தை பிறப்புக்காக, குழந்தையினுடைய படிப்புக்காக, குழந்தைக்கு தொழில் சம்பந்தமா வெளியூர் வெளிநாடு போய் படிக்கிறது, வெளிநாட்டுக்கு போறது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பண வரவு செலவுகள் பேங்க் மூலியமா பெறுறீங்க அப்படின்னா அந்த கடனும் அடப்படும், அந்த வாங்குறது மூலியமா பலனும் நமக்கு உண்டு. இந்த 6ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக பார்ப்பதினால் வண்டி வாகனங்கள் லோன்ல போட்டு நீங்க வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு சுபமான ஒரு விஷயமா இருக்கும். கடன் என்பது நீங்க இந்த நேரத்துல படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்கள் தான் ஏற்படும் தவிர தாழ்வுகள் வராது. உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி உள்ள இடங்கள், ஆயுளையும் குறிக்கும். இந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு நடக்கும் போது ஒரு கோர்ட்டு சம்பந்தமான விஷயங்கள், கோர்ட்ல நடக்கக்கூடிய கேஸுகள், அப்பா வழியில இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், நீங்க குடுக்கல் வாங்கல் பண்ணக்கூடிய வரவு செலவுகள், நில சம்பந்தமான பிரச்சனைகள். இது செவ்வாயுடைய வீடுங்கிறதுனால நில சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது கொஞ்சம் உங்களுக்கு சுமூகமா மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 8ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால குரு பகவான் வக்ரம் 2ல இருந்து வக்ரம் விட்டு பார்க்கிறாரு. அப்ப அந்த மாதிரி ஒரு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. முதல்லயே நம்ம சொன்னோம், குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ குரு சூட்சுமமோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால் மட்டும்தான் ஒரு வகையில பாதிப்பை உண்டு பண்ணும். இல்லைன்னா அவ்வளவு ஒரு பாதிப்புகள் உண்டு ஆகாது. அடுத்து உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். 10 அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். இந்த தொழில் ஸ்தானத்து அதிபதி வந்து 11ல போய் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெற்று இருக்கார்.
சனி பகவானும் வக்ரத்துலதான் இருக்காரு, குரு பகவானும் வக்ரத்துலதான் இருக்காரு. அப்ப இந்த 10ஆம் வீட்டு அதிபதி அவருக்கு 2ல போய் வக்ரகதி அடைகிறார். அது பெரிய விஷயம். கண்டிப்பாக தொழில் சம்பந்தமா ஏதோ ஒரு வகையில ஒரு மந்தமான சூழ்நிலையை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். கைவிட்டக்கூடாது. தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிய ஏதோ ஒரு நஷ்டங்கள் ஏற்படுது அப்படின்னாலுமே இந்த 116 நாட்கள் கழிச்சு ரெண்டாவது மாசத்துல இருந்து அஞ்சாவது மாசம் வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் நல்ல நிலையில இருப்பார். அவர் நல்ல நிலையில இருக்கக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஒரு நன்மையை தருவார். அதுக்கப்புறம் அவர் குரு பெயர்ச்சி ஆகிறார். அவர் உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். முயற்சி ஸ்தானத்துல பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா ஒரு நல்லதை செய்ய வாய்ப்பு உண்டு. எப்பவுமே ஒரு தனி மனித ஜாதகத்தில் தனித்த குரு ஒரு நற்பலனை தருவதில்லைன்னு சொல்றாங்க. எந்த கிரகத்தோடு சேர்ந்து ஒரு சில கிரகங்களோட சேர்ந்து அவருடைய செயல்பாடுகள் இருக்கும் பொழுது அது சம்பந்தமான ஒரு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜோதிடம், ஆன்மீகம், மதம் இதெல்லாம் சார்ந்த விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவாகப்பட்டவர் உண்டு. அதாவது இதுல வந்து ஈடுபாட்டை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது குருவாக இருக்காரு. அதிலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிறரால வந்து நம்ம மதிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கோம், பிறர் நமக்கு மரியாதை கொடுக்குறாங்க. ஒரு மனிதனுக்கு வந்து நல்ல மரியாதை இருக்கு அப்படின்னா அதுக்கு காரகர் யாரு? குரு தான். குரு ஒரு ஜாதகத்துல நல்ல நிலையில பலமா பூர்வ புண்ணியத்திலேயோ 1 5 9லயோ இல்ல இந்த மாதிரி இதுகள்ல அமைது அப்படின்னா அப்ப அவர் லக்கணத்தையோ ராசியோ பார்த்துருவாரு குரு பகவான். அப்ப குரு பார்க்க கோடி நன்மை உண்டாகும். இதுதான் குருவினுடைய காரகம். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப குருவாகப்பட்டவர் வந்து ஜாதகத்தில் எந்த ஒரு தோஷமும் குருவின் பார்வை பட்டாலே பறந்தோடிடும். அப்ப எந்த அளவுக்கு ஒரு சுப கிரகமா இருக்கணும். குருவாகப்பட்டவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து எந்த இடத்துல இருந்தாலும் அவருடைய நிலையாகப்பட்டது வளர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. சுபக்கிரகத்தோடு சேர்ந்தால் சுபமாக அவர் விஷயங்களை வளர்ப்பார். அசுபமான இடத்துல இருக்கனா அசுபமானதைத்தான் அவர் வளர்ப்பார். ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு நோய் வருது அப்படின்னா, வளரக்கூடிய நோயான கேன்சரு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது அப்படின்னா அதுவும் குருவினுடைய காரகம் தான். ஒரு மனிதனுக்கு நல்ல விஷயமே நடந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஒருவருக்கு மாதிரி ஒரு விஷயம் நடக்கும், இன்னொருத்தருக்கு மாத்தி நடக்கும். தனி மனித ஜாதகத்தில் அவரவருடைய நிலையை பொறுத்து தான் குரு பகவான் எப்படி அமைஞ்சிருக்கார், மற்ற கிரகங்களுடைய அமைப்பு எப்படி, லக்னாதிபதி எப்படி இருக்காரு, ராசிநாதன் எப்படி இருக்காரு, இவர்களுடைய நிலையை வச்சுதான் உங்களுடைய விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு என்னவோ அதுதான் கடைசி வரைக்குமே செயல்படும். ஏன்னா கோச்சாரம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா 25% தான் வேலை செய்யும்.
விதி மதி கதி, உங்களுடைய விதி ஜாதகத்தில் என்ன பலன், எந்தெந்த கிரகங்கள் எங்கே இருக்கோ அது முதல்ல வேலை செய்யும். நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள் அது நல்லாவே வேலை செய்யும். தற்போதைய வேலை இந்த கோச்சாரங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிரகங்களுடைய அடிப்படையில அதுவும் உங்களுக்கு தற்போது வேலை செய்யும். அப்ப இந்த பொறுத்தளவுக்கு விதி மதி கதி இந்த காலங்கள் கரெக்டா வேலை செய்யுது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். கிரகங்களுடைய அமைப்பு ஏதோ ஒரு வகையில பலவீனம் அடையுது அப்படின்னா அந்த பலவீனத்தை தான் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். லக்னாதிபதி நல்லா இல்லை, ராசிநாதன் நல்லா இல்லை அப்படின்னா அவர் வாழ்க்கையில கண்டிப்பா கஷ்டப்பட்டுத்தான் தீருவார். அந்த கஷ்டங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்ததே ஆகணும். அவர் கோடீஸ்வரன் ஆகணும், பெரிய லெவல்ல ஆகணும்னு நினைச்சா ஏதோ ஒரு வழியில தட்டி தட்டிக்கிட்டு போகும். முன் ஜென்ம கர்மா என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடக்கும். போன பிறவியில நம்ம என்ன நல்லது கெட்டது செஞ்சோமோ அதுக்கு தகுந்த பலன் இந்த பிறவியில உண்டு. இப்பவாவது இந்த ஒரு விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த பிறவியில நானும் நம்மளுடைய சந்ததிகளுக்கு நம்ம நல்லதுகளை தேடி வைக்கணுங்கிற ஒரு கருத்தை மனசுல கொண்டு எந்த கெடுதல்களும் பண்ணாம ஒரு நல்ல விஷயத்தை நம்ம செய்யறோம் அப்படின்னா அதுக்கான பலனும் உண்டு. நல்ல பலன் கண்டிப்பா நடக்கும். அப்ப குருவாகப்பட்டவர் உங்களுக்கு ஜாதகமாக உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு சாதகமா வர்றாரு அப்படின்னா அதை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. தனக்காரகன், புத்திக்காரகன், நல்ல எண்ணத்தை கொண்டவர், இந்த மாதிரியெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் உங்களுக்கு ஒரு நன்மை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகுது. அதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஒரு தங்கத்துக்கு காரகர் பொண்ணு, அதாவது பொன்னன், தங்கன், தங்கத்துக்கு காரகர்னால பொன்னன் நம்ம சொல்லுவோம். அவர் வந்து இந்த தங்கம், பெரும் பணம் இந்த மாதிரி எல்லாம் உடையவர் தான். அதனால வந்து அவர் வழுக்குது, அந்த குருவாகப்பட்டவர் நல்ல நிலைமையில இருந்தா நமக்கு நல்லதைத்தான் செய்ய போறார். இந்த குழந்தை பேரு சம்பந்தமா இந்த வக்ரகதி அடையக்கூடிய காலம், ரெண்டு தனஸ்தானத்துல வாக்குஸ்தானத்துல உங்களுக்கு வக்ரம் பெறக்கூடிய காலம். பணம் சம்பந்தமா ஜாமீன் இந்த மாதிரி விஷயங்கள் போடாதீங்க. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏற்படுது அப்படின்னா விட்டு கொடுத்து போயிடணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை வளர்த்துக்கங்க. நேரம் சரியா இல்லை, நம்ம விட்டு கொடுத்து போகல அப்படின்னா நமக்கு பிரச்சனை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனசுல நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல எந்த விதமான குறைபாடுகள் வராது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு எண்ணங்களை மனசுல வளர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமா மாத்திக்கணும் நம்மளுடைய இந்த ஜாதகர்கள். இப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசராசிக்கு குருவாகப்பட்டவர் எப்படி பலன் தருவாருங்கிறத நம்ம பார்த்தோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நட்சத்திர ரீதியா நம்ம பார்க்கணும் அப்படின்னா இந்த மேச ராசி, மேச ராசியிலேயே 3 நட்சத்திரங்கள் வருது. இந்த 3 நட்சத்திரமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம். கேது பகவான் உங்களுக்காக 6ஆம் இடமான அசுபஸ்தானத்துல இருக்கிறதுனால அசுபஸ்தானத்துல அசுப கிரகம் இருக்கிறது நல்லதை செய்யும் அப்படிங்கிறது ஒரு நன்மையா இருந்தாலும், இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு கேது பகவானுடைய நட்சத்திரம். நீங்க வந்து விநாயகர் வழிபாடு கொஞ்சம் பண்ணும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்களை சந்திக்க வாய்ப்பு உண்டு. பரணி நட்சத்திரம் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் தரணி கட்டி ஆளணுங்கிறது ஒரு விதி. பரணி பூரம் பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிர பகவான் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 7ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று உங்களுடைய ராசியை 7ஆம் பார்வையா பாக்குறாரு. அப்ப வாழ்க்கையில ஏதேனும் ஒரு வகையில் சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் சுக்கிர பகவான். பணத்துக்கு சொந்தக்காரர், நகைக்கு சொந்தக்காரர். ரெண்டாவது ஆடம்பரமான வாழ்க்கை, பகட்டான ஒரு வாழ்க்கை, வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நன்மை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாதம் மட்டும் மேசராசியில, அது சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி, அவர் 6ல போய் இருக்காரு. அவர் புதனோட சேர்ந்து கேதுவோட சேர்ந்து இருக்கிறதுனால இந்த சூரியனுடைய நட்சத்திரக்காரர்களான அந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனம் தேவை. கவனம் தேவையா இருந்தாலும் குருவாகப்பட்டவர் 2ல இருக்காரு, வக்ரகதி அடையக்கூடிய காலம். நிதானமான பேச்சு, நிதானமான செயல்கள், இதை பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாகும். சிவ வழிபாடு செய்யும் பொழுது ஏதேனும் குறை நிறைகள் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நன்மை அடைகிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டாகும். இந்த குருவாகப்பட்டவர் முற்றிலும் சுபக்கிரகமா இருப்பதனால அவர் வக்ரகதி அடையக்கூடிய காலத்துல நிதானத்தோடு செயல்படக்கூடிய இந்த மேசராசி அன்பர்களுக்கு நல்லதொரு வாய்ப்புகள் இருக்கு. நன்றி, வணக்கம்.